Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு பிளேலிஸ்ட்டில் T N S T C M H C driver exam ஒரு ஃபோல்டர் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா பல வீடியோக்கள் இருக்குது, தேவைப்படுறாங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று ஒரு டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு ஜிகே கொஸ்டின்ஸ் டெஸ்ட் மாதிரி கொடுத்துருக்கேன். அந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வாகன பராமரிப்பு முறைகள் பற்றி இம்பார்ட்டன்ட் டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கனரக வாகனங்களில் உபயோகப்படுத்தப்படும் ஆயில் கிரேட் என்ன? ஃபிஃப்டீன்லேருந்து ஃபார்ட்டி வரைக்கும் இருக்கக்கூடிய ஆயில் கிரேட் தான் கனரக வாகனங்களில் உபயோகப்படுத்தப்படுகிறது. என்ஜினின் பல பாகங்களுக்கு டேஷிலிருந்து உயவு எண்ணெய் செலுத்தப்படுகிறது. Oil gallery. So என்ஜினோட உயவு ஆயில், சரிங்களா? என்ஜின் ஆயில், உயவு ஆயில் கூட சொல்லலாம். இந்த உயவு எண்ணெய் வந்து எங்கேருந்து ஃபுல்லாக செலுத்தப்படுது? பல பாகங்களுக்கு ரீச் ஆகணும் இல்லையா என்ஜின்லேருந்து உயவு எண்ணெய். அப்போ தான் வந்து என்ஜின் மிஷின்ஸ் வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அது எங்கே மெயினாக இருக்குன்னா ஆயில் கேலரிலேருந்து தான் பல பாகங்களுக்கு எடுத்து செல்லப்படுகிறது. என்ஜின் ஆயில் டேஷ் இருந்தால் மாற்ற வேண்டும். கெட்டி ஆகிவிடுதல் இருந்தால், ஒருவேளை என்ஜின் ஆயில் ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை மாற்றணும். ஏன்னா அது கரெக்டான ப்ரொப்போர்ஷன் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து என்ஜின் சரியாக செயல்படும். அதனால் கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னா என்ஜின் ஆயில் மாற்ற வேண்டும். மற்றதெல்லாம் கிடையாது. கசிவுலாம் இருந்தால் வேறு ஏதோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு அதை தான் பார்க்கணும். பிஸ்டன் ரிங் தேஞ்சிருந்தால் அது வேறு ஏதாவது எஃபெக்ட் கொடுக்கும். ஆனால் மெயினாக எப்போ வந்து என்ஜின் ஆயிலை நம்ம மாற்றுறோம் அப்படின்னா அது கெட்டியாச்சுன்னா கண்டிப்பாக என்ஜின் ஆயில் மாற்றிடணும். பின்வருவனவற்றுள் எது சரி? என்ஜின் ஆயில் நிரப்பப்படும் கொள்ளளவு லேலண்ட் அந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர், டாட்டாவில் ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ லிட்டர். இதில் எது சரி?
ஒன்று மற்றும் இரண்டு சரி. உங்களுக்கு எது சரி எது தவறெல்லாம் கொஸ்டின் கேட்க மாட்டாங்க. நான் கொஸ்டின் வந்து கரெக்டாக கவர் பண்ணணுங்கிறதுக்காக ரெண்டு கொஸ்டின் இதில் கொடுக்கணும்னு கொடுத்துருக்கேன். இப்போ என்ஜின் ஆயிலில் நிரப்பப்படக்கூடிய கொள்ளளவு பார்த்தீங்கன்னா லேலண்டில் இவ்வளோ, டாட்டாவில் இவ்வளோ, இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக அவங்க கேட்குறது இல்லை, காமனாக இருக்க கொஸ்டின்ஸ் தான் கேட்குறாங்க. இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஒருத்தவங்க கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்ஜின் ஆயில் எவ்வளோ இருக்கும் கெப்பாசிட்டி போடுங்க மேம் சொல்லியிருந்தாங்க, அதுக்காக நான் கொடுத்துருக்கேன். லேலண்ட் ஆயிலில் ten point five litre engine ஆயிலோட அந்த கொள்ளளவு, டாட்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் பாயிண்ட் த்ரீ லிட்டர். இதெல்லாம் ஐஆர்டி புக் பேஸ்டு தான், இதில் எந்த சேஞ்சஸ் இல்லை. என்ஜின் ஆயில் கசிந்தால் என்ன செய்ய வேண்டும்? வால்வ் டோரை சரி செய்ய வேண்டும். என்ஜின் ஆயில் ஒருவேளை கசியுது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அந்த வால்வு டோர் இருக்கு இல்லையா, அதில் தான் ஏதோ ப்ராப்ளம் இருக்குது. டோர்னால் அந்த அது முடிக்கூட அந்த கதவை தான், டோர்னால் ஜென்ரலாக கதவு சொல்லுவோம், இந்த சின்ன நாசில் அந்த மாதிரி இருக்கிறது. ஸோ அந்த என்ஜின் ஆயிலோட இருக்கக்கூடிய வால்வு டோரை வந்து சரி செய்யணும். ஃபில்டர்லாம் மாற்றணும் அப்படி கிடையாது, ஏன்னா ஆயில் கசியுது. இப்போ கசியுதுன்னா வேறு எந்த பிரச்சனை, இந்த இது டோர் வந்து கரெக்டாக இல்லை, வால்வு டோர் வந்து சரியாக இல்லைனா தான் அது கசியுது. என்ஜின் ஆயிலை மாற்றுறதுனால ஆயில் கசிவு வந்து சரியாக போயிடாது. அது மாதிரி பிஸ்டன் மாற்றுறதுனால ஆயில் கசிவு சரியாக போயிடாது. அப்போ மெயினாக என்ஜின் ஆயில் கசிஞ்சுது அப்படின்னா அந்த வால்வு டோரை தான் சரி செய்யணும். என்ஜின் ஆயில் டேஷில் சேமித்து வைக்கப்படுகிறது. இது ஐஆர்டி புக் பேக் கொஸ்டின், இதனால் தெரிஞ்சு வச்சுக்காங்க, இது கேட்பாங்க. என்ஜின் ஆயில் வந்து எங்கே சேமித்து வைக்கப்படுகிறது, எங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராங்க் கேஸ்டில். கிராங்க் கேஸ்டில் தான் என்ஜின் ஆயில் சேமித்து வைக்கப்படுகிறது. இந்த கொஸ்டினுக்கும் ஃபஸ்ட்டு பார்த்த கொஸ்டினுக்கும் டிஃபரன்சியேஷன் பார்த்துக்காங்க. என்ஜின் ஆயில் எங்கே சேவ் பண்ணப்படுது, சேமித்து வைக்கப்படுதுன்னா கிராங்க் கேஸ். ஆனால் இதில் பாருங்கள், பல பாகங்களுக்கு உயவு எண்ணெய் எதன் மூலம் செலுத்தப்படுகிறது, எதுலேருந்து செலுத்தப்படுகிறதுன்னு கேட்டால் அந்த ஆயில் கேலரி. பிஸ்டன் ரிங் தேய்ந்து சிலிண்டருக்குள் என்ஜின் ஆயில் சென்றிருந்தால் என்ன நடக்கும்?
என்ஜின்லேருந்து கரும்புகை வரும். ஸோ என்ஜின்லேருந்து கரும்புகை வருதுன்னா அதுக்கு மெயினாக என்ன ரீசனாக இருக்கலாம்னா, பிஸ்டன் ரிங் தேஞ்சிட்டு சிலிண்டருக்கு பார்த்தீங்கன்னா என்ஜின் ஆயில் போயிருக்கும். அப்போ சிலிண்டருக்கு என்ஜின் ஆயில் போகிறதுனால மெயினாக அந்த ரிங்கு தேய்றதுனால தான் அங்கே சிலிண்டருக்கு என்ஜின் ஆயில் போகுது. அப்போ அப்படி ஆச்சுன்னா என்ஜின்லேருந்து வெறும் கரும்புகை வந்து அதிகமாக வரும். என்ஜின் ஆயில் அழுக்காக இருந்தால் என்ன செய்ய வேண்டும்? ஆயில் ஃபில்டர் மாற்ற வேண்டும். ஒருவேளை என்ஜின் ஆயில் அழுக்காக இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னா பிரச்சனை வந்து அந்த ஆயில் ஃபில்டரில். அது வந்து ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மாற்றணும்னு சொல்லியிருக்காங்கன்னா அந்த டைமுக்கு சரியாக மாற்றலைன்னா அது அடி அட்லீஸ்ட் அந்த வடிகட்டி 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 என்ன ஆகிடும்னா ரொம்ப டம்ப் ஆகிடுச்சு. அப்போ என்ன ஆகும், அது வந்து கரெக்டாக ஃபில்டர் அவுட் பண்ணலை, அதனால தான் அது வந்து அழுக்காக மாறுது. அப்போ ஆயில் ஃபில்டரை வந்து கரெக்டாக மாற்றிடணும். அப்போ தான் என்ஜின் ஆயில் வந்து அழுக்காகிறது குறையும். அது அழுக்காக இருந்தால் ஆயில் ஃபில்டர் மாற்ற வேண்டும். என்ஜின் ஆயில் உரிய அழுத்தத்தில் உயவு செய்யவில்லை எனில் ஆ மற்றும் ஆ என்ஜின் ஆயில் உரிய அழுத்தத்தில் உயவு செய்யவில்லை எனில் ஆயில் ப்ரெஷர் கேஜ் பைப் துண்டிக்கப்பட்டிருந்தால் சரி செய்ய வேண்டும். என்ன ரீசனாக இருக்கும்னா அந்த ஆயில் ப்ரெஷர் கேஜில் ஏதோ ப்ராப்ளம் இருக்கும், அந்த பைப்பில் வந்து ஏதாவது கட் ஆயிருக்கலாம். ஸோ அந்த ஆயில் ப்ரெஷர் கேஜ் பைப்பை வந்து சரி பண்ணால் இந்த ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். அடுத்து என்ஜினோட உள் பாகங்கள் தேய்ந்திருந்தால் புதுப்பிக்க வேண்டும். ஒருவேளை அந்த பாகங்கள் தேய்ந்திருந்தாலும் இந்த மாதிரி உங்களுக்கு அந்த வண்டி ஓட்டும் போது அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அப்போ அந்த ஆயில் உரிய அழுத்தத்தில் கரெக்டாக உயவு செய்யலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா இந்த ரெண்டு தான் மெயினாக பார்க்கணும். ஆயில் ப்ரெஷர் கேஜ் பைப்பை பார்க்கணும், அப்புறம் உள்ளே இருக்கக்கூடிய பாகங்கள் ஏதாவது பழுதடைஞ்சிருக்கான்னா அதை வந்து மாற்றணும், புதுப்பிக்க வேண்டும். இந்த ரெண்டுமே உண்டு. கனரக வாகனத்தில் டீசல் டேங்க் கொள்ளளவு இரநூத்தி பத்து லிட்டர். கனரக வாகனத்தில் டீசல் டேங்கோட கொள்ளளவு இரநூத்தி பத்து லிட்டர்.
T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதிலே உங்களுக்கு general Tamil questions, maths questions, general studies questions, அது மட்டும் இல்லாமல் இது போல் தொழில்முறை திறனறி தகுதி தேர்வு வினாக்கள் எல்லாமே அடங்கிய தொகுப்பாக தான் இருக்கும். நாங்கள் வந்து புக்கை உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் பே பண்ணுற ஒரே அமௌண்ட்லேயே உங்களுக்கு வந்து நாங்கள் டெஸ்ட் பேட்ச் மாதிரியும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி வந்து டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பின்வருவனவற்றுள் எது சரி? பேருந்தோட முன் டயரின் காற்றழுத்தம் ஃபைவ் பாயிண்ட் த்ரீ கிலோகிராம், பேருந்தின் பின் டயரின் காற்றழுத்தம் ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் கிலோகிராம். ரெண்டுமே சரி. ஸோ பேருந்தோட முன் டயரோட காற்றழுத்தம் எவ்வளோ இருக்கும்னா ஃபைவ் பாயிண்ட் த்ரீ. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, தனியாக கேட்கலாம். பேருந்தோட பின் டயரோட காற்றழுத்தம் பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. முன் டயரை விட பின் டயர் வந்து கம்மியாக தான் இருக்குது. இது வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீ இருக்கு இல்லையா முன்னாடி, பின்னாடி வந்து ஃபோர் பாயிண்ட் சிக்ஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டும் மனப்பாடம் பண்ணி வச்சுக்காங்க. சரக்குந்து முன் மற்றும் பின் டயரின் காற்றழுத்தம் எவ்வளவு? Seven kilogram. சரக்குந்து முன் மற்றும் பின் டயரின் காற்றழுத்தம் செவன். ஏன்னா உங்களுக்கு பேருந்தை விட சரக்குந்துல அதிகமாக தான் தேவைப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் உங்களுக்கு டம்ப் ஆகும், அந்த வெயிட் வந்து அதிகமாக ஆகுது இல்லையா, அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி காற்றழுத்தம் சேஞ்ச் ஆகுது. அதனால தான் பேருந்துக்கு தனியாகவும் சரக்குந்துக்கு தனியாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ சரக்குந்தில் ஆனால் முன்னாடி டயருக்கும் இவ்வளோ தான், பின்னாடி டயருக்கும் இவ்வளோ தான், ரெண்டுத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே அளவு தான், செவன் தான் கொடுத்துருக்காங்க. டயரின் காற்றழுத்தத்தை கணக்கிட உதவுவது எது? Air pressure gauge, tyre pressure gauge ரெண்டுமே கொடுத்துட்டேன். உங்களுக்கு வந்து ஒருவேளை இந்த ஆப்ஷன் கொடுத்தாலும் எழுதிருங்க, இந்த ஆப்ஷன் கொடுத்தாலும் எழுதிருங்க. ஏன்னா புக்குக்குள்ளே வந்து ஏர் ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருக்காங்க, புக் பேக்கில் டயர் ப்ரெஷர் கேஜ் கொடுத்துருக்காங்க. அவங்க எதை வேணால் மாற்றி கேட்டுருவாங்க, நீங்கள் கன்ஃபியூஸ் ஆக வேணாம். உங்களுக்கு கன்ஃபியூஷனே வேணால், ரெண்டுமே ஒன்று தான். டயரின் காற்றழுத்தத்தை கணக்கிட உதவுவது ஏர் ப்ரெஷர் கேஜ். ஏர்னா காற்று தான், ப்ரெஷர்னா அந்த அழுத்தம், அப்புறம் டயர் ப்ரெஷர் கேஜ், இது ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இதை வச்சு நம்ம கணக்கிட்டுக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆயிலை கண்டுபிடிக்கிறதுக்கு ஆயில் ப்ரெஷர் கேஜ், ஓடாமீட்டர் வாகனம் எவ்வளோ தூரம் ஓடி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு இந்த ஓடாமீட்டர், அம்மீட்டர்னா மின்சாரம் அதுக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு அம்மீட்டரு.
ஸோ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஏர் ப்ரெஷர் கேஜ் இல்லைனா டயர் ப்ரெஷர் கேஜ். கண்டிப்பாக ஏதாவது ஒரு மீட்டர் உங்களுக்கு வந்து கேட்பாங்க கொஸ்டினில். இது எது வேணால் இருக்கலாம். டயரின் காற்றழுத்தம் குறைவாக இருந்தால் அனைத்தும் நடக்கும். ஒவ்வொரு பாயிண்ட்டுமே தெளிவாக புரிஞ்சு படிச்சுக்காங்க. டயரோட காற்றழுத்தம் வந்து குறைவாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டியரிங் வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். அதான் மெயின் ரீசன். காற்றழுத்தம் வந்து குறைஞ்சிருச்சு அப்படின்னாலே ஸ்டியரிங் ரொம்ப கடினமாக இருக்கும். அடுத்து அண்டர் ஸ்டியரிங் ஏற்பட்டு வாகனத்தை சரியாக திருப்ப முடியாமல் போகலாம். அதனால தான், ஏன்னா கடினமாக இருந்தால் என்ன பண்ண முடியாது, திருப்பதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ அண்டர் ஸ்டியரிங் ஏற்பட்டு வாகனத்தை சரியாக திருப்பங்களில் திருப்ப முடியாமல் போகலாம். எரிபொருள் செலவு அதிகமாகும், கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். அப்போ காற்று வந்து கரெக்டாக இருக்கணும். அது இல்லை குறைஞ்சிருச்சு அப்படின்னா எரிபொருள் செலவு அதுக்கேற்ற மாதிரி, ஏன்னா ஸ்டியரிங்கை வந்து கடினமாக இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வண்டிக்குள்ளே எரிபொருள் வந்து பம்ப் ஆகணும். அப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா தான் அது கொடுக்கும் உள்ள. அப்புறம் அண்டர் ஸ்டியரிங் ஏற்பட்டு சரியாக திருப்ப முடியாது, ஏன்னா நமக்கு தான் கடினமாக இருக்கே ஸ்டியரிங், அவ்வளோ சீக்கிரம் திருப்ப முடியல. அப்போ இந்த பிரச்சனை எல்லாமே நடக்கும். அது மட்டும் இல்லாமல் டயர் வந்து தேய்மானம் அடையும். இது இல்லாமல் இன்னொரு மெயின் பிரச்சனை இருக்குது. என்னென்னா அந்த முன்புற சக்கரத்தில் இருக்கக்கூடிய டயர் வந்து பஞ்சர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி குறைவாக இருந்துச்சுன்னா பஞ்சர் ஆகும். அப்படி பஞ்சர் ஆனால் மோதல்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே இதோட கான்சிக்வன்சஸ். அப்போ கண்டிப்பாக காற்றழுத்தம் குறைவாக இருக்கக்கூடாது. இத்தனை ரீசன் இருக்குது இதுக்கு. எது கேட்டாலும் எழுதிக்காங்க. நான் எல்லாத்தையும் டைப் பண்ண முடியல, முடிஞ்சளவு அனைத்தும் கொடுத்து கவர் பண்ணிட்டேன். அதில் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸையும் காதில் வாங்கிக்கோங்க. சப்போஸ் எக்ஸாமில் கேட்டாலும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். டயரின் காற்றழுத்தம் அதிகமாக இருந்தால், இதுக்கும் அனைத்தும் தான் ஆன்சர். இப்போ காற்றழுத்தம் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்ன நடக்கும்னா ஸ்டியரிங் இலகுவாகும். ஸ்டியரிங் இலகுவாகும்னா டக்குன்னு திரும்பிடும் வண்டி, அப்படி ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா கடினமாக இல்லாமல் ரொம்ப ஸ்டியரிங் இப்படி இருந்தாலும் பிரச்சனை, அதுக்கு பேர் அந்த ஓவர் ஸ்டியரிங். அப்போ ஓவர் ஸ்டியரிங் ஏற்பட்டு வாகனத்தை சரியாக திருப்பத்தில் திருப்ப முடியாமல் போகலாம். ஏன்னா டக்கு வளைக்கிறதுக்குள்ளே அது வளைஞ்சதுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? நிறைய ஆக்சிடென்ட்டே பார்த்தீங்கன்னா நைட்டில் நடக்கும். இந்த டிரைவிங் பண்ணிட்டு வராங்க இல்லையா, அவங்க அப்படி தான் தூக்கத்தில் அந்த ஸ்டியரிங்கை கண்ட்ரோல் பண்ண முடியாது, அவங்க ஃபாஸ்ட்டாக டக்குன்னு விட்டுருவாங்க. அந்த ஒரு செகண்டில் போய் புளிய மரத்தில் ஏதோ ஒரு மரத்தில் மோதிடுவாங்க. ஸோ காரணம் அதுதான், சரிங்களா? அப்போ ஸ்டியரிங்கே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு பவர் ஸ்டியரிங் அப்போ இருக்கும்போது டயரோட காற்றழுத்தம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா ஓவர் ஸ்டியரிங் ஆகிடும். அப்போ ஓவர் ஸ்டியரிங் ஏற்பட்டு வாகனத்தை சரியாக திருப்ப முடியாமல் போகலாம். அது அண்டர் ஸ்டியரிங் ஃபஸ்ட்டு பார்த்தது குறைவாக இருக்கிறது. இது வந்து ஓவர் ஸ்டியரிங். ஏன்னா ஸ்டியரிங் வந்து ரொம்ப லேசாக இருக்குது, இலகுவாக இருக்குது. கொஸ்டின் இப்படி கேட்கலாம், ஸ்டியரிங் இலகுவாக இருக்க காரணம் அப்படின்னு காற்றழுத்தம் என்னன்னு கூட கொடுத்துருவாங்க. அப்போனா வந்து காற்றழுத்தம் அதிகமாக இருக்கிறதுனால ஸ்டியரிங் வந்து இலகுவாகும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். டயரோட மத்திய பகுதி விரைவில் தேய்மானம் அடையும். டயரின் மத்திய பகுதி விரைவில் தேய்மானம் அடையும். ஏன்னா அதிகமாக காற்றழுத்தம் போது கொஞ்சம் ஒரு பம்ப் பண்ணி மேலே நிற்கிற மாதிரி ஓரளவுக்கு மேலே நின்றுக்கும் அந்த டயர், அப்படி பார்த்துக்காங்க, ரொம்ப படியாது கீழே. அப்போ அந்த சென்டர் பார்ட் இருக்கு இல்லையா, அது வந்து தேய்மானம் அடையும். ஆனால் குறைவாக இருந்தால் ஜென்ரலாக தேய்மானம் அடையும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பகுதி அந்த பகுதின்னு சொல்லலை, டயர் வந்து தேய்மானம் அடையும் கொடுத்துருக்காங்க. பட் அதிகமாக இருந்தால் மத்திய பகுதி விரைவில் தேய்மானம் அடையும். இது வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இந்த ப்ராப்ளம்லாம் நடக்கும். கனரக வாகனங்களில் டயரின் மூன்று பட்டன்கள் தரையில் படிந்திருந்தால் டேஷ் உள்ளது. சரியான காற்றழுத்தம். ஆக்சுவலாக இப்போ வந்து டயரோட காற்றழுத்தம் ஏர் ப்ரெஷர் கேஜ் இருந்ததுன்னா அதை வச்சு செக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன சொல்கிறாங்கன்னா தட்டி பார்க்கலாம். இந்த டயர் இருக்கு இல்லையா, அதை தட்டி பார்த்தா அந்த சவுண்டு கேட்குதுல்ல, அந்த சவுண்டை வச்சு கூட டயர் வந்து கரெக்டாக இருக்கா, அந்த காற்று கம்மியாக இருக்கா இல்லையா. நிறைய நம்ம பஸ்ஸில் போகும்போது ஆனால் பார்ப்போம், சில நேரம் டிரைவருக்கு டவுட் வந்துச்சுன்னா நிறுத்திடுவாங்க. நிறுத்திட்டு நல்ல ஒரு கரெக்டான டிரைவராக இருந்தாங்க, அவங்க வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு தெரிஞ்சிடும். உடனே வண்டி நிறுத்தி என்ன பண்ணிடுவாங்கன்னா தட்டி தான் பார்ப்பாங்க போய், டயர் கரெக்டாக இருக்கா, அந்த காற்றழுத்தம் கரெக்டாக இருக்கான்னு தட்டி பார்த்தா அந்த சவுண்டு அவங்களுக்கு தெரியும். அந்த சவுண்டு கரெக்டாக எப்படி வருதோ அதை வச்சு கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. இது ஒரு டைப் ஆஃப் முறை தான் எப்படி காற்று இருக்குன்னு பார்க்கறதுக்கு. அப்படி இல்லைன்னா இது வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம்னு சொல்கிறாங்க. இந்த மூன்று டெக்னிக் கொடுத்துருக்காங்க, இதை பார்த்தே வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டயரோட மூன்று பட்டன்கள் வந்து தரையில் நல்லா படிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து சரியான காற்றழுத்தம். மூன்று பட்டன்கள் டயரில் மூன்று பட்டன்கள் தரையில் படிந்திருந்தால் சரியான காற்றழுத்தம் உள்ளது. இப்போ மூன்று பட்டன்களுக்கு மேல் படிஞ்சிருக்குன்னு வச்சுப்போம். மூன்று பட்டன்கள் இல்லை, மூன்று பட்டன்களுக்கு அதிகமாக படிஞ்சிருக்கு. அப்போ என்ன ரீசன், என்ன நடந்திருக்கும் அந்த இடத்துல அப்படின்னா குறைந்த காற்றழுத்தம். ஸோ சரியாக இருக்குன்னா கரெக்டாக அந்த மூணு பட்டனும் என்ன ஆகணும்னா பதிஞ்சிருக்கணும் கீழே தரையில். டயர் இருக்குல்ல, அதில் அந்த மூணு பட்டன் வந்து சரியாக பதிஞ்சிருக்கு அப்படின்னா ப்ராப்ளம் கிடையாதுன்னு அர்த்தம், சரியான காற்றழுத்தம். ஒருவேளை இன்னும் எக்ஸ்ட்ரா இந்த பட்டன் இன்னும் எக்ஸ்ட்ரா இப்படி நல்லா பதிஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னது, அந்த காற்று இந்த சக்கரத்தில் குறைஞ்சாதான் அது இன்னும் அழுந்தும்.
அது கம்மியாயிடுச்சுன்னா இன்னும் எக்ஸ்ட்ரா பட்டன் வந்துடும். அப்போ அந்த இடத்துல என்னது, குறைந்த காற்றழுத்தம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு அது புரியும். கனரக வாகனங்களில் டயரின் மூன்று பட்டன்களுக்கு குறைவாக படிந்திருந்தால் டேஷ் உள்ளது. அதிக காற்றழுத்தம். இப்போ டயர் இப்படி இருக்குது, தரை இப்படி இருக்குன்னா இப்போ ஒரு பட்டன் இல்லைன்னா கொஞ்சம் கிட்ட ரெண்டு பட்டன் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இது எகிரிடுச்சு, ஏன்னா காற்று ஃபுல்லாக இருக்குது, நல்லா வந்து ஏர் ப்ரெஷர் இப்போ கொடுத்து கொடுத்து என்ன ஆயிடுச்சு, ஃபுல்லாகிடுச்சு. அப்போ என்னன்னா அப்படியே மேலே எகிரிக்கும், கீழே படியாது. ஏன்னா ஃபுல்லாக இருக்குல்ல, அதனால் காற்று மேலே போகிறதுனால பட்டன் வந்து கீழே படியாது. இப்போ ஒரு பட்டனோ இல்லை ரெண்டு பட்டனோ அப்படி தான் வந்து அதில் பதிஞ்சிருக்கும். ஸோ இந்த மூன்று பட்டன்களோட கணக்கு வச்சு டயரோட காற்றழுத்தத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ உங்களுக்கு கரெக்டாக மூணு பட்டன் இருந்துச்சு பதிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து சரியான காற்றழுத்தம். ஒருவேளை மூணு பட்டனுக்கு அதிகமாக இருக்குது, நாலு அஞ்சு அதுவால் பதிஞ்சிருக்கு அப்படின்னா அது வந்து குறைந்த காற்றழுத்தம். அப்போ மூணு பட்டன்களுக்கும் கம்மியாக ஒன்று ரெண்டு அப்படி பதிஞ்சிருச்சு அப்படின்னா அதிக காற்றழுத்தம். ஸோ இந்த டிஃப்ரென்ஸை வச்சு தெரிஞ்சுக்காங்க. பேட்டரியின் உள்ளிருக்கும் பிளேட்டுகள் மட்டத்திலிருந்து டிஸ்டில்டு வாட்டர் மட்டம் டேஷ் உயரமாவது இருக்க வேண்டும். ஐஆர்டி புக் பேக் கொஸ்டின் இது வந்து கேட்டிருக்காங்க, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு தடவை கேட்டிருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. பேட்டரியோட உள்ளிருக்கும் பிளேட்டுகள் மட்டத்துலேருந்து டிஸ்டில் வாட்டரோட மட்டம் அட்லீஸ்ட் எவ்வளோ இருக்கும்னா ஒரு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் உயரமாவது இருக்க வேண்டும். கொடுத்துருக்கேன் பாருங்கள், ஒரு மில்லிமீட்டர், அஞ் ஒன் மீட்டரு, மில்லிமீட்டர், அஞ்சு மில்லிமீட்டர் அதெல்லாம் கொடுத்துருக்கேன். கரெக்டான ஆன்சர் ஒரு சென்டிமீட்டர் இவ்வளோ உயரமாவது இருக்கணும். டீசல் டேங்கின் அடியில் உள்ள தூசு எரிபொருள் அமைப்பினுள் செல்லாமல் இருக்க எப்போதும் டேஷ் அளவு எரிபொருள் டேங்கில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அதாவது டீசல் டேங்கோட அடியில் இருக்கக்கூடிய தூசு எரிபொருள் அமைப்பில் செல்லாமல் இருக்க இருக்கமா வரணும். இந்த தூசு வந்து எரிபொருள் அமைப்புக்கு செல்லாமல் இருக்க எப்பவும் எவ்வளோ அளவாவது நம்ம வந்து மினிமம் இவ்வளோ அளவு மெயின்டைன் பண்ணிக்கணும். ஏன்னா அதுக்கப்புறம் போச்சு அப்படின்னா கண்டிப்பாக அடியில் இருக்கக்கூடிய தூசுலாம் உள்ளே போகும். அதனால தான் எவ்வளோ லிட்டராவது மினிமம் மெயின்டைன் பண்ணிக்கணும்னு சொ பார்த்துக்கணும்னு சொல்கிறாங்க.
பதினஞ்சு லிட்டர். பதினஞ்சு லிட்டருக்கு கம்மியாக நம்ம வந்து வச்சுக்கக்கூடாது. அப்படி பதினஞ்சு லிட்டருக்கு கம்மியாக போச்சுன்னா அந்த டேங்க்கில் இருக்கக்கூடிய தூசி எல்லாமே எங்கே போயிடும்? எரிபொருள் அமைப்புக்கு போயிடும். அப்புறம் அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணும். அதனால் இதோட கெப்பாசிட்டி நிறைய பார்த்தோம். டோட்டல் டேங்கோட கெப்பாசிட்டி ஃபஸ்ட்டே பார்த்துட்டோம் வீடியோவில். ஆனால் இது வந்து மினிமம் ஃபிஃப்டீன் லிட்டராவது அந்த இடத்துல மெயின்டைன் பண்ணணும், இல்லைனா தூசு உள்ளே போயிடும் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்க்கு உங்களால் எவ்வளோ கொஸ்டின்ஸ் கரெக்டாக அட்டன் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கூட கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Thank you for வாட்சிங்.